இந்தியா கூட்டணியால் மக்களுக்கு பயன் கிடையாது. தமிழகத்தில் அரசியல் திருப்பு முனை ஏற்படும். பல்லடத்தில் பிரச்சாரம் தொடங்கிய பிரதமர் மோடி பேச்சு. பிரதமர் அவர்கள் தெரிந்து பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா எனக்கு தெரியவில்லை. இந்தியாவாலேயே மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, பயனே கிடையாது. அப்புறம் வந்து கூட்டணியால் வந்து என்ன கிழிக்கப் போகிறது? கூட்டணி என்றால் என்ன? தனித்து ஒருவன் செயல்பட்டான் என்றால் அதை வாழ்த்தலாம். கூட்டணி திருட்டு பசங்கள்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்துட்டு கூட்டணி என்றால் அதற்கு பேர் கூட்டணி அல்ல. ஆமாம், வெடிகுண்டுகள் ஒரு வெடிகுண்டே தாங்க முடியாது. இவ்வளோ பெரிய வெடிகுண்டா தமிழகத்துக்கு எப்படிக்கோ அந்த திருட்டு பசங்கள்லாம் உருவாயிருப்பனாலும் அது திருப்பு முனையெல்லாம் இல்லை, அது திருட்டு முனையாகி பேரிடர்களில் போய் முடியும் நாளுக்காக நாம் காத்திருப்போம், வணங்குவோம். நஸ்ராமஸ் வாழ்க. பல்லடம் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட கூட்டத்தினரின் ஒரு பகுதி. கூட்டத்தை பார்த்தீங்களா? உன்னதமான மகா பெருங்கவி மாகவி பாரதியார் செத்து போனப்போ பதிமூணு பேர் இல்லை. இவர் எல்லாம் இரநூறுவா கேஸா? அது நமக்கு தெரியல. ஆனால் அவர் கேள்விப்பட்டு நடிகை நடிகை எல்லாம் வந்து மேடையில் பேசுகிறாங்கன்னா அப்படியே ஒரு கூட்டம் வருமா. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வருது. ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருந்தால் நல்லது. ஆமாம், எங்கே ஆமாம், நானும் கி கிமு நானூற்றி ஏழில் பிறந்த பா the super man chocolate விஷம் வச்சுக்கோ நானுங்க. ஆமாம், இயேசுநாதருக்கு முன்பே பிறந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அப்போ ஏற்பட்டவரே விஷம் வச்சு கொன்னவனுங்களா அவனுங்க. இயேசுநாதர் சிலுவையில் அறைஞ்சானுங்க. நல்லவனுங்க இவனுங்க. பொது மக்களாம், பொது மக்கள். பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடிக்கு what is that? ஆள் உயர மஞ்சள் மாலை அணிவிக்கப்பட்ட போது எடுத்த படம். நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் பிரதமர் அவர்களே, ஏற்கனவே ஒரு மாலை மேட்ரு நடந்துருக்குது. மாலை மாலை போடுவான், ஆமாம், போட்டோவுக்கு போட்டுருவானுங்க. மக்களை தயவு செய்து கருத்தில் கொள்ளாதார்கள். அவங்க ஒரு காலத்துலேயும் திருந்த மாட்டாங்க, ஒரு காலத்துலேயும். எனக்கு தெரிந்து நான் படித்த புத்தகங்களிலிருந்து மன்னர் ஆட்சி காலத்தில் வாய்க்கு பூட்டு போட்டாங்க, ஆனால் கை ஓப்பன்லாம் தான் இருந்தது. அப்பயும் வாங்கி துண்ணானுங்க. இப்போ மக்களாட்சியா வாயும் ஓப்பன் பண்ணி விட்டான், கையும் அவுத்து விட்டான், நல்லா பேசுகிறான், நல்லா வாங்கி துண்ணுறான். நாடு சீரழிஞ்சு போச்சு, மக்கள் செத்து கொண்டிருக்கிறான். இயற்கையால் மட்டும்தான் இவர்களை திருத்த முடியும்.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிரதமர் மோடி பாராட்டு. ரொம்ப அருமையான விஷயம், அற்புதமான விஷயம். நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் அயன் லேடி ஜெயலலிதா அவர்களை பற்றியும் பேசியதுக்காக உமக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் பேசியிருக்கீங்க, அவ்வளோதான். நாங்கள்லாம் பூஜிக்கிறோம். நான்லாம் அந்த பாருங்கள், சி here பார்த்தீங்களா, பூஜித்து பூஜித்து கொண்டு இருக்கிறேன். நான் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாலேவே இந்த நான் இந்த கடவுள் இல்லை, கிடவுள் இல்லை, சாமி இல்லை, அது இல்லை, இது இல்லை சொல்கிறவன். ஆனால் இயேசுநாதர் மாதிரி, புத்தர் மாதிரி, சாக்ரடீஸ் மாதிரி, இன்னும் அந்த மாதிரி நான் ஆயிரம் பேர் சொல்லுவேன், எனக்கு தெரியும். ஆ அந்த வரு அந்த வரிசையில் உள்ளவர் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதாவும் ஓகே, பரவாயில்ல. ரொம்ப thanks அவர்களை பற்றி பேசியமைக்காக மிக்க நன்றி. ககன்யான் திட்டத்தில் விண்வெளிக்கு செல்லும் நான்கு வீரர்கள் பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார். நன்றி. அப்படியே வீரர்களே ப்ளீஸ், அங்கே சொர்க்கம் இருந்தால் எங்கள் அப்பா, அப்புறம் என் புள்ள, அப்புறம் எங்கள் தாத்தா தாத்தா எங்கள் அம்மா எல்லோரும் கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா எங் கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மா என் குடும்பத்தை சார்ந்தவங்க சொர்க்கத்தில் இருப்பாங்க. மற்ற ஆள்லாம் அவன் நரகத்தில் எங்கேயாவது இருப்பான். எமங்கிட்ட தான் போய் கேட்கணும். அதில் சொர்க்கம் மேலே இருக்குது, கீழே தானே. நீங்கள் கீழே போய் பூமிக்கு அடியில் போனீங்கன்னா நரகத்தில் யாரெல்லாம் இருக்காங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டிருப்பேன். மேலே போகிறீங்க, அதனால அங்கே சொர்க்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா கீத்தா, என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் சொர்க்கத்தில் இருப்பாங்க. பார்த்துட்டு ஜான் பாஸ்கோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். டார்ச் லைட்டு அடித்து ரயில் விபத்தை தடுத்த தென்காசி தம்பதிக்கு ரூபாய் ஐந்து லட்சம் பரிசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்து தெரிவித்துக் கொடுக்கிறேன் முதலமைச்சருக்கு. அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா பெரும் தலைவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரயில் விபத்துகள் டிரைவரால் தடுக்கப்படுகிறது. ஓட்டி ஓட்டிகிட்டு போகிறாரு அவரால் ஒரு நாளைக்கு உலகம் பூரா குறைஞ்சபட்சம் ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐயாயிரம் ரயில் விபத்துகள் தடுக்கப்படுகிறது, உயிர்கள் பாதுகாக்கப்படுகிறதுனா அதுக்கு காரணம் டிரைவர் தான். யானை குறுக்க போயிடும், சிங்கம் குறுக்க போயிடும், கரு கரடி குறுக்க போயிடும், ஆனால் ஒரு பள்ளி போயிடும்பா நிறுத்திடுவார். ஸோ அவர்களையும் கூப்பிட்டு வரவழைத்து அவர்களுக்கும் பரிசு மரியாதைகள் செலுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதை ஏன் யாருமே செய்ய மாட்டுறாங்க? ஆ ஏன் பேசாம? ஆமாம், இவருக்கு ஒரு நாள் டார்ச், கமலஹாசன் ஒரு நாள் டார்ச் லைட் அப்படி காட்டிகிட்டே சுத்துது. அவரை கூட கூப்பிட்டு பாராட்டுங்களே, அவரையும் கூப்பிட்டு காப்பாட்டுங்க. ஃப்ளைட்டெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணுவார், தட்டுடுவார்.
கண்டா வர சொல்லுங்க. என்னது? கண்டா வர சொல்லுங்க. ஆமாம், எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஆமாம், தேர் திருவிழா மாதிரி எங்கே பார்த்தாலும் பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக அங்கே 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 நகைச்சுவையாது பேச்சு மேடை பேச்சு ஒரு பக்கம் ஒரு சுவாரஸ்யம் இருந்தாலும், அப்புறம் அதில் தங்கள் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரை காணவில்லை, கண்டா வர சொல்லுங்க என்று வாசகம் இடம்பெற்று உள்ளது. போஸ்டர் அச்சிட்டவர் பெயர், இடம் என யாரையும் அடையாளம் படுத்தாத வகையில் சில குறும்புக்காரர்கள் மாதிரி போஸ்டர் போட்டு விட்டு வச்சுருக்காங்களாம். வலைதளங்களில் சம ஜெகஜோதியாக போயிட்டு இருக்குது. இதை பார்க்கும் பொழுது என் மனம் மாற்றம் ஏற்படுகிறதோ, மாறுதோ, மாற்றம் வருமா அப்படி. ஏன்னா மதிக்கிட்ட மக்கள், மானங்கட்ட மக்கள், அழகை மாய்த்து விட்ட மக்கள், வறட்சிக்கும் வறுமைக்கும் தள்ளிவிட்ட மக்கள் திருந்துகிறார்கள் என்று நினைக்கிறேன். திருந்தினா நல்லது தானே. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார் என்று சிறு குழந்தைக்கு கூட தெரியும். அண்ணாமலை பேச்சு. மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே, அதே குழந்தைகளுக்கு அப்பா அம்மா குடிச்சிட்டு ஆட்டம் போடுறாங்க, ஊசி விற்கிறாங்க, கஞ்சா கடத்துறாங்க, கஞ்சா கடத்துறவங்களுக்கு துணை போகிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, நாட்டை நாசம் பண்ணிட்டாங்க, குற்றவாளிகளை ஊக்குவித்து விட்டார்கள். அதுவும் அந்த வயதில் இருக்கிற குழந்தைங்க, அதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கஞ்சா விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு தெரியுமா? தாங்கள் ரோட்டில் விடு விடப்பட்டார்களே தெரியுமா? தாய் புருஷங்காரன் போயிட்டான், இரநூறுவா கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்கன்னு அல்லக்கையாக போயிட்டான். போய் ரோடில் நின்று தொப்புளை காட்டி மாறை காட்டி அந்த குழந்தைகளை காப்பாற்றுதே, படிக்க வைக்குதே, அந்த குழந்தைகளுக்கு தெரியுமா? சொல்லுங்கள் மிஸ்டர் அண்ணாமலை, சொல்லுங்கள். ம் இந்த குழந்தைகள் வருங்காலங்களில் அப்படியே பள்ளி மாதிரி கொடு நோய்களில் சாக போகுதே, அந்த குழந்தைங்களுக்கு தெரியுமா? வெளிநாடுகளுக்கு போதை பொருள் கடத்திய விவகாரம். திமுக அரசை கண்டித்து நாலாம் தேதி திமுக ஆர்ப்பாட்டம், எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. நல்ல விஷயம். ஆனால் இது காலங்காலமாக இந்த விஷயம் நடந்திருக்கு. ஆமாம், அப்பா மன்னர்கள் ஆட்சியிலேருந்து இன்ன வரைக்கும் சர்வசாதாரணமாக ரொம்ப ஈஸியாக குடிக்க பச்சை தண்ணி கிடைக்காதானா இது கிடைக்குது. எல்லாம் இப்போ இவ்வளோ அருமையாக பேசின எடப்பாடி அவர்கள் நாளைக்கு அவங்க கூட போய் கூட்டு சேர்த்துப்பார். ஏன்னா அப்புறம் நம்ம ஆமாம் இடி வரும், ஆமாம் சிபிஐ வரும், ஆமாம் சிஐ வரும், என்ஐஏ வரும், ஆமாம் சிஎன்ஏ வரும், ஐயோ அப்பா மொசாடு கூட வரும்பா. அவங்களாலேயே தடுக்க முடியல. இப்போ நாலாம் தேதி போராட்டம் பண்ணி என்னத்தை செய்ய போகிறார்கள்? மக்களை கொன்று விட்டார்கள், குன்று குவித்து விட்டு குளிர் காய்கிறார்கள். நல்லா இருங்க. அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகள் எப்போது விசாரணை?
ஹைகோர்ட் நீதிபதி அறிவிப்பு. நீதிபதிகள் வந்து இந்த பேரிடர் காலங்களிலாவது ஆமாம் தயவு செய்து உண்மையை, ஆமாம் சாக்ரடீஸ் அவர்கள் ஒரு ஒரு வாசகம் சொல்வார், உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் தான் நிற்பதை விரும்பவில்லை, உண்மைக்காக உயிரையும் கொடுப்பேன் என்பார். யார்? சாக்ரடீஸ். நானூற்றி ஏழு கிமு நானூற்றி ஏழில் பிறந்தவர், அந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால். அப்படிப்பட்ட ஒரு நீதிமான், இளைஞர்களுக்காக வாழ்ந்தவர். விஷத்தை கொண்டு கொண்டாங்க. தயவுசெய்து நீதிபதிகளை, இந்த அமைச்சர்கள் அப்படியே எண்ணெயில் இருந்துங்க அந்த வழக்கு என்னமோ நாளைக்கு நாளன்னைக்கு அடுத்த நாள் அடுத்த தள்ளி போடக்கூடாது. தண்டனை உடனடியாக வழங்குங்கள், உடனடியாக வழங்குங்கள்.